எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே.
Yes, green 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 green.
Green. இன்றைக்கி அங்கே வந்திருக்கோம்.
நம்ம வந்து kanakkanpatti mootai Samy சித்தரோட கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக இங்கே ஜீவ சமாதி இடத்துக்காக வந்திருக்கோம்.
ம்
இன்றைக்கி அந்த கோயில் பற்றி உங்களுக்கு காட்டுறோம். எங்கள் எங்கள் லைஃப்பில் நிறைய மிராக்கள் நடந்த ஒரு இடம், அதனால தான் இங்கே வந்திருக்கோம்.
கண்டிப்பாக.
சொல்லுங்கம்மா, எங்கே வந்திருக்கோம்?
என்னம்மா, எங்கள் ஐயாவை பார்க்க வந்திருக்கோம், எங்கள் அப்பாவை பார்க்க வந்திருக்கோம்.
கண்டிப்பாக.
அவரை பேசினாலே நான் அழுதுருவேன்.
ம்
ஏன்னா அவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் என் வாழ்க்கையில் நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கேன்னா அதுக்கு எனக்கு எல்லாமே கணக்கம்பட்டியார் தான்.
ஆமாம்,
ஆமாம், ஐயா தான் எல்லாமே
கண்டிப்பாக. இந்த மாதிரி நிறையா மிராக்கல்ஸ் நம்ம லைஃப்பில் நம்ம ஃபேமிலியில் நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ஸோ அதனால் இன்றைக்கி திருமணம் முடிந்த பிறகு ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் வரோம்.
ஆமாம், இன்னைக்கு கோயில் போய்ட்டு உங்கள் கோயிலில் வந்து சுற்றி காட்டுறோம். நம்ம முத முத வரும்போது இவ்வளோலாம் இருக்காது பாப்பா.
ஆ
இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தது.
ம்
ஏன்னா ஒரு நம்ம வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வருவோமா, ஒம்பது வருஷம் ஆச்சு.
ஒம்பது வருஷம் ஆச்சு. ஆமாம்,
ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் ரொம்ப சிம்பிள்.
இந்த இடமெல்லாம் இப்படி கல்லெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி டைல்ஸ்லாம் இருக்காது.
ஆமாம்,
இங்கெல்லாம் பார்த்து இறங்கி தான் நடந்து போவோம். அங்கிட்டு இந்த கிணறு இருக்கு, அந்த கிணறுல ஓப்பனில் தான் இருக்கும்.
ஓ
அங்கே கல்லெல்லாம் பறிக்க வைப்பாங்க. நான்லாம் போய் நிறைய பறிக்க வச்சிருக்கேன்.
ம்
கல் மேலே கல் மேலே அடுக்கி அடுக்கி வச்சோம்.
அடிக்க வைப்பாங்க. அப்போ அடிக்க வச்சா வீடு கட்டணும்லாம் சொன்னேன். ஆனால் உண்மையாக இப்போ வீடு கட்டிட்டோம்.
ம்
அது விஷயம்.
ஆமாம்.
அந்த மாதிரி.
ஐயாவை அவங்களே கல்லெல்லாம்.
மலையிலேருந்து வந்தாலும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறீங்கன்னு ஸ்பீடாக வந்துட்டேன்.
ஓ, அம்மா வீட்டில் இருக்காங்களா?
வரேன்னு தான் சொன்னாங்க. எப்படி நான் கூட்டிகிட்டு வர இன்னும் ஒரு இருபது நிமிஷம் ஆகும்.
நிமிஷம் ஆயிருக்கும். இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்னதானம் இருக்கும். நல்லா தரமான சாப்பாடு.
ம் ம்
எப்போ வந்தாலும் இங்கே வந்து சாப்பிடுவோம். ரொம்ப ஒரு ஒரு அருமையான பிரசாத சாப்பாடு.
சாம்பார், வெண்டைக்காய். ம் சாம்பார், வெண்டைக்காய், இது என்னது மாமா?
அக்கா பூசணிக்கா
பூசணிக்காய். பூசணிக்காய்
எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சாப்பாடு இருக்காது, இருந்துகிட்டே இருக்கும். பசியில வரலாம், ஆனா ஐயா கடைக்கு போகையில பசியில போகக்கூடாது.
பசியில் போகக்கூடாது.
அப்பா எப்பயுமே கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். இன்னைக்கு ஐயா சாப்பாடு வாங்கிட்டே இருக்கியா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உன் குழந்தை வந்து ஐயா சாப்பாடை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுது.
தயிர் சூப்பரா இருக்கு.
ம்
அவளுக்கு தயிர் புளிப்பாக இருக்க மாதிரி சூப்பராக இருக்கு.
எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஐயாவோட தரிசனம் கிடைக்க எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? உன் குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கையிலே ஐயா பிரசாதம் சாப்பிட்டு வளருது பாரு.
ஆமா,
ஆமாம்,
இது ஐயாவோட குழந்தை.
இதுதான் ஃபுல்லாக அன்னதானம் கொடுக்குற ஏரியா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா காத்தோட்டமா எங்கே உட்கார போகிற வா போகணும், இல்லை அங்கே போகிறேன்.
சரியான தூக்கம் வரும். ஆ விடுங்கப்பா.
சாப்பிட்டு எடுத்து போகிறதா?
சாப்பிட்டு தூக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்?
இன்னைக்கு நம்ம வந்து kanakkanpatti வந்திருக்கோம்.
ஆமாம், ஸோ நம்மளோட லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர்.
மூட்டை சுவாமி பீடம் வந்திருக்கோம்.
இங்கே வந்த பிறகு நிறைய மாற்றம். அது எனக்கே நல்லாவே தெரியும். ஏன்னா நான் வந்து என் ட்ரஸ்ட்டுக்கார விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேலைக்கான விஷயமா இருக்கட்டும், அப்புறம் கல்யாணம் பண்ணணுன்ற விஷயமா இருக்கட்டும், அப்புறம் குழந்தைன்ற விஷயமா இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்ட எல்லாமே கிடச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கு இன்றைக்கி ஒரு நன்றி கடனை என்ன சொல்கிறது, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த நன்றி வந்து தீராது. இது ஒரு பெரிய ஒரு ஒரு எமோஷனலான மூமெண்ட்டாக இன்றைக்கி வந்திருக்கோம்.
கண்டிப்பா
ஸோ ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எங்களுக்கு ஒரு வாரிசு வந்து வரப்போகுது. ஸோ இது எல்லாமே அவரோட அருள் தான். அவர் இல்லாமல் நாங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு எமோஷனல் மூமெண்ட்டு
ஒரு அனுபவம் இல்லை.
ஆமாம்.
சொல்லுங்கள்.
ஏன் என்
ஆனால் mootai Samy எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான். ஸோ அம்மா தான் இங்கே வந்து எப்பவுமே அழுது புலம்பி எப்பவுமே இங்கே தான் இருப்பாங்க. அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, நீ வாடா, ஒரு நாளாவது நீ மனமுருகி நீ கேளு, நீ கேட்குறத கொடுப்பாருன்னு சொன்னாங்க. உண்மையாக அது மாதிரி எனக்கு நிறையா கொடுத்துட்டாரு.
சொல்லுவான், நீ என்ன கேட்டாலும் கொடுக்குறாரு, நான் கேட்டால் மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு. அப்போ நான் சொல்லுவேன், நம்ம அப் என்கிட்ட எப்படி முரண்டு பிடிச்சி கேட்குற, எனக்கு இது வேணும்னு அது மாதிரி அவர்கிட்ட கேளு, உரிமையோடு கேளு, எதுனாலும் செய்வார் அப்படின்னு. அது மாதிரி எத்தனையோ பேர் நாங்கள் வரும்போது ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் இருந்தாங்க ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி எத்தனை லட்சக்கணக்கானவர்கள் அவருடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டவங்க, அவருடைய அதிசயத்தை பெற்றவங்க பெற்றவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு கூட்டம் அலமோதுது. ஐயாவோடது என்னன்னா, வர்றவங்க யாருமே பசியோடு போகக்கூடாது. கஷ்டப்பட்டு நொந்து போய் வருவாங்க. ஆனால் போகும்போது அப்படியே ஒரு mootai Samy சித்தர்னா அந்த மூட்டை வந்து என்னன்னா நம்மளுடைய கவலைகளை பூரா அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு போகிற மாதிரி தான். ஒரு சுமை தாங்கி மாதிரி அவர் அந்த மூட்டைக்குள்ளே நம்மளுடைய பாவ சுமைகள், நம்மளுடைய கஷ்ட கஷ்டம் எல்லாத்தையுமே அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு இந்த எல்லையை விட்டு போகும்போதே நம்மளுக்கே அந்த அந்த உணர்வு வரும், ஒரு வைப்ரேஷன் வரும். அது நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நான் எதுக்காக ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த எல்லையில் வந்து நான் அழுதனோ அதை விட ரெட்டிப்புள்ள ஒரு பத்து மடங்கு எனக்கு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அந்த சந்தோஷம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. எங்களுடைய நாங்கள் வளர்க்குற குழந்தைங்களா இருக்கட்டும், நான் இருக்கிற வீடாக இருக்கட்டும், என் பையன் கல்யாணமாக இருக்கட்டும், அந்த கல்யாணத்துக்கு ஒரு நல்ல பொண்ணு வேணும்னு வந்துங்க இந்த இடத்துல எத்தனை அமாவாசை பௌர்ணமிக்கு இங்கே வந்து உட்காந்துருப்பேன். இன்றைக்கி தங்க பவுனு பிள்ளைய கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அது வயிற்றுல ஒரு வாரிசு. இன்றைக்கி என்னன்னா காலையிலேருந்து அவள் சாப்பிடலை, சாப்பிடாம வராளேன்னுக்கிட்டு இருக்கேன். இப்போ அன்னதான கூடத்தில் போய் நான் சாப்பிட போகிறேன் அம்மாச்சின்ட்டு வர்றா. அழகாக இவ்வளோ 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 வாங்கி அழகாக சாப்பிடுது. இன்றைக்கி அது குழந்த, அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்த ஐயாவோட பிரசாதத்தை சாப்பிட்டு வருது. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இங்கே எங்கள் இன்னொரு பிள்ளை எங்களுக்கு ஷியாமண்ணே வந்து எனக்கு மூத்த பிள்ளை இது.
ஆமாம், சியாமண்ணே. அதாவது உண்மையாக எங்கள் எங்கள் எங்களோட எங்கள் எங்களோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக அவருக்கு தெரியும்.
எனக்கு ஆமாம்,
ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றது அவருக்கு நல்லா
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ஏன்னா
எவ்வளவு ஐயா எனக்கு
பார்த்தாருல.
ஆரம்பத்துல இருந்தே நாங்க வந்து ஒவ்வொன்றையும் வந்து இவங்க சொல்லி சொல்லி வர்றப்பெல்லாம் ஒன்றும் கண்ணில் மட்டும் கண்ணீர் மட்டும்தான் நாங்களாம் வந்து பார்த்துருக்கோம் இவங்க கண்ணில் இருந்து.
செஞ்சிருப்பாரு.
இன்னைக்கு வந்து ஆனந்த கண்ணீரை பார்க்குறோம். அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்.
அது மாதிரி karthick பிரதரும் எனக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டை தாண்டி ஒரு ஒரு பிரதர் தான்.
ஆமாம்,
நாங்கள் அப்படி தான் பழகிருக்கோம் அது வரைக்கும். ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
ஆமாம், ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து மேரேஜுக்காக வந்துட்டு போனோம்.
ஆமாம்,
டேட் எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சீக்கிரம் ஐயா வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாருன்னோ அதே மாதிரி ஃபிக்ஸ் ஆச்சு.
ஆமா.
இல்லை அப்போ ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
எப்போ எப்போ டேட் ஃபிக்ஸ் ஆகும், இல்லை கல்யாணத்தை எப்படி நடத்த போகிறோம், என்ன ஏது.
மிகப்பெரும் ஒரு வழியில் இருந்தோம் அந்த டயத்தில், மாமா போட முடியாமல் அந்த டைம். ஸோ அது வந்து மீண்டு வரும்போது எப்படி நடக்க போய் என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இன்னைக்கு ஒரு உலக அறிகிற அளவுக்கு எல்லாருமே வியந்த அளவுக்கு இன்னைக்கு நடந்திருக்குன்னா அதுக்கு மெயின் காரணம் அவருன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக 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 ஐயாட்ட வேண்டிட்டு போனாங்க.
ஆமாம்
ஸோ அவர் நாங்கெல்லாம் சொன்னோம், ஏன் கவலைப்படுறீங்க, தைரியமாக இருங்க, இன்னைக்கு வந்த டேட் மாதிரியே இன்னொரு டேட், ஒரு நல்ல டேட் உங்களுக்கு அமையும், அப்படி ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்கு வந்தாங்க, பௌர்ணமின்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்,
ஆமாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சோம்.
ஆமா, பௌர்ணமி.
அதே மாதிரி டேட் அமைஞ்சு கல்யாணம் நல்லபடியாக அமைஞ்சு. ஸோ
அதே மாதிரி கல்யாணத்து அன்னைக்கு பௌர்ணமி தான்.
பௌர்ணமி
ஆமா.
பௌர்ணமி தான்.
கல்யாணத்து அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு அதே மாதிரி நடந்துச்சு.
பௌர்ணமி கூட இங்கே நாங்கள் கோயிலில் வந்து கால் மதிய பூஜையை முடிச்சுட்டு வேகமாக அவசரமாக கிளம்பி வந்தோம்.
வந்துட்டீங்க.
பன்னெண்டு மணி பூஜை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு ரிசப்ஷனுக்கு சென்னை போயிட்டோம்.
ஆமா.
ஸோ அதனால வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மறுபடியும்
ஸோ
இன்னொன்று,
வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா.
இந்திரஜாவுக்கு வந்து அந்த தாலி கயிறு வந்து எனக்கு நூலில் வேணும் அம்மாச்சின்ட்டா.
ஆமா.
அந்த நூல் கயிறு வந்து எனக்கெல்லாம் அது எதுவுமே பண்ண தெரியாது. இந்த கல்யாண பொண்ணு அமைஞ்சது எல்லாமே ஐயாவோட அருள் தான். அந்த நூல் வந்து நம்ம கோயில் அவருடைய பக்தர்கள் தான் வந்து அந்த தாலி சரடெல்லாம் எடுத்து மஞ்சள் தடவி எல்லாமே கணக்கம்பட்டியார் ஐயாவோட பிள்ளைங்க தான் வந்து எல்லாம் பண்ணி அந்த தாலி செஞ்சது.
ஆமாம் கொடுத்தாங்க.
ஆமா.
எங்கள் ஷியாமா அம்மா தான் அந்த தாலியை வந்து அழகாக பண்ணி கொடுத்தாங்க. நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் எல்லாமே நான் இருக்கேன் உன் கூடன்றதுக்கு அப்படி தான்.
அதில் எடுத்து
அதுதான்.
இல்லை, ஐயா வந்து அப்படிதான் மனிதர்கள் ரூபமாக தான் ஒவ்வொன்றையுமே நடத்துவார்.
ம்
நம்ம வந்து பழகுற எல்லாருமே வந்து அது வந்து ஐயா கொடுக்குற ஆட்கள்.
கண்டிப்பாக.
ஸோ அவங்க மூலியமா நமக்கு கொடுத்துருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதற்கான காரணம் என்னன்றது போக போக தான் தெரிய வைப்பார்.
ம்
அதெல்லாம் இந்த மாதிரி காலங்களில் நமக்கு புரிய வச்சுக்கிட்டு
ஆமாம்,
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
நம்புகிறவங்களுக்கு ஐயா வந்து இருப்பார்.
ஆமாம்
அது மாதிரி நீங்கள் எல்லாருமே ஐயாவை நம்பி வாங்க.
சரி.
உங்களுடைய கஷ்டங்கள் உங்கள் சுமைகள் எதுவாக இருந்தாலும் ஐயா கிட்ட வந்து ஒரு தகப்பன்கிட்ட இறக்கி வச்சது மாதிரி, ஒரு நம்ம எப்படி தா நம்ம பிறந்த வீட்டில் போய் நம்ம கஷ்டங்களை சொல்லுவோமோ அது மாதிரி வந்து இறக்கி வச்சுட்டு போங்க. நாங்கள் பெற்ற இன்பத்தை எல்லாரும் அனுபவிக்கணும். ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினச்சி நான் வேண்டிக்கிறேன். ஐயா பற்றி சொல்லணுன்னா நான் பேசிகிட்டே இருப்பேன். என்னமோ அழுகாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன் அந்த விதத்தில்.
ஆமாம், அது வரையும் பெரிய விஷயம்.
ஆமாம்
ஐயாவும் முருகரும் சேர்ந்து கார்த்திக்கும் இந்திரஜாவுக்கும் பிறக்கணுன்றதான் எங்கள் எல்லாரோட வேண்டுதல்.
நன்றி நன்றிண்ணா நன்றிண்ணா.
ஸோ ஐயாவும் முருகருமே வந்து பிறப்பாரு. எங்களுக்கு குழந்தை பிறக்கிறாங்கன்றது உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம். எங்களுக்கு அது பெருசாக இல்லை. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது குழந்தைங்கள நாங்கள் வந்து ரெகுலராகவே karthick கூடயும் இந்திரஜாவோடையும் அம்மா கூடயும் பார்த்துட்டே இருக்கோம்.
ஆமாம்
அந்த முப்பது குழந்தைங்களும் எங்களோட குழந்தைங்கள தான் நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம்.
ஆமாம்
ஸோ அதனால அதுக்கு அடுத்து வரக்கூடிய குழந்தை வந்து என்னன்னா ஒரு அதுக்கு முப்பத்தி ஓராவது ஸ்டார் அது வரப்போகுது.
ஆமா.
ஸோ வாழ்த்துக்கள் அதுக்கு மறுபடியும்.
கண்டிப்பாக.
தேங்க்யூண்ணா.
நன்றி நன்றிண்ணே.
நன்றி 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 பிரதர்.
ஆமாம்.
ஆமாம், பெரிய விஷயம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இந்த விஷயமும் கிடையாது.
எஸ்.
நாங்கள் பெற்ற ஒரு ஒரு வரம், அது ஹாப்பினஸ், அது வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ.
ஹாப்பினஸ்.
என்னடா அது ஏதோ பப்ளிசிட்டி பண்ணுறீங்களா அப்படிலாம் நினச்சிங்கன்னா அதில் ஒன்றும் கிடையாது. கடவுள் விஷயத்தில் யார் பப்ளிசிட்டி பண்ணுறது? கடவுள் தான். எனக்கு நான் கஷ்டப்பட்டேன், உண்மையாக கவலையில் இருந்தேன். எனக்கு இந்த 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 கவலையெல்லாம் என்றைக்கு தீருமோன்னு நினச்சிட்டு இருக்கும்போது கிடைச்ச ஒரு ஒரு விஷயம். அதனால் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் தான் நினைக்கிறோம்.
ஆமா. அத தாண்டி மாமா அம்மாச்சி.
நிறைய பேர் ரோட்டில் போகும்போது பார்த்துருப்பீங்க, அவரோட ஃபோட்டோ இருக்கும். நிறைய கடையில் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோ இருக்கும். யார் இவரும் தெரியாமல் வந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்களாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ.
ஆமா.
எங்கள் வீட்டில் ஒரு பெரிய கடவுள் தெய்வம்னா அது kanakkanpatti mootai Samy ஐயா தான்.
palani க்கும் ஒட்டன்சத்திரத்துக்கும் இடையில
ஆமா, அதே மாதிரி
ஆமாம், இதெல்லாம் kanakkanpatti யில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
kanakkanpatti அந்த இடத்துக்கு வாங்க.
அம்மாச்சியும் மாமா சொல்லி தான் நம்ம வீட்டில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு டஃப் டைம் அவர் கொடுத்து சோதிப்பார் போல. கொடுத்து சோதிக்கும் போது நம்ம மனசு வந்து விட்டு கஷ்டப்பட்டு லாஸ்ட் லாஸ்ட் டைம் வரும்போது ஃபேமிலியோட வந்தோம். பயங்கரமாக வேண்டி புலம்பி போயாச்சு. அப்படியே அவரை பார்த்துட்டு போனோம். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ், ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளே டப் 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 டப்னு எல்லாமே கிளியர் ஆக ஆரம்பிச்சு டேட் ஃபிக்ஸ் பண்ணோம். அடுத்தடுத்து அப்படியே அப்- அப்பாவோட மூவி, மாமாவோட மூவி எல்லாமே அப்படியே அப்கிரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவ்வளோ நம்ம அவர் நம்ம கிட்ட அவர் எவ்வளோ, நம்ம அவர்கிட்ட எவ்வளோ பழகுறோமோ அவ்வளோ அவர் நம்மளுக்கு செய்வார். அதை தாண்டி வை மனசு நிறைஞ்சு வயிறும் நிறைஞ்சு போகலாம்.
கண்டிப்பாக.
நன்றி.
Thank you.
நன்றி நன்றி நன்றி.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you.
பிடிக்கும், எல்லாரும் பாருங்க.
ரொம்ப டிவோஷனல்.
பப்ளிசிட்டின்னு நினைக்கிறவங்க நினைச்சுக்கிட்டு அதே இடத்துல இருக்கட்டும். ஐயாவோட அருள் கிடைக்க வேண்டியது கிடைச்சிக்கிட்டு அவங்க அடுத்த அடுத்த பயணத்தை தாண்டி
<laughs> ஆமாம், நிறைய பேருக்கு.
வாங்க
போட்டோம், அவ்வளோதான். அவரோட வழியில போட்டோம், அவ்வளோதான்.
ஆ thank you.
ஏட்ட வாங்க.
Thank you.
சந்தோஷம்.